காலை வணக்கம். நம்ம இந்த உலகத்தில் பிறந்தோம். நமக்கு வந்து நம்மளுடைய எல்லா உறுப்புகளும் அழகாக படைக்கப்பட்டிருக்குன்ற மகிழ்ச்சியோடு நம்ம வாழுறோம். நம்ம பெற்றோர்கள் நம்மளை வளர்க்குறாங்க. ஆனால் அந்த இறைவன் படைப்பில் சில பேருக்கு குறைபாடுகளோட அங்கங்களோட படைச்சிடுறாங்க. சில உறுப்புகள் அவங்களுக்கு வேலை செய்யாமல் போயிடுது. அவர்களையும் நாம் வந்து நம்மளோட அவங்க இணைத்து வாழ வைப்பதற்கான கடமை நமக்கு இருக்குது. அதுதான் இறை கடமை. கடவுள் கோயிலில் போய் பூஜை பண்ணுறது, நம்ம மாத்திரம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது இறை கடமை கிடையாது. இப்போ கூட ஏதோ வள்ளலார் என்னென்னவோ சொன்னாருன்னு சொல்கிறாங்களே, அகில உலக வள்ளலார் அப்படின்னு அகில உலகம் பூரா வள்ளலார் இருக்காரா என்ன? எதை தான் அறிவு கெட்டத்தனமாக பேர் வைக்கிறானுங்க. அவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, முட்டா பசங்க, நோ வாய்ஸ். சரி, அதை விடுங்க. வள்ளலார் வந்து அவர் சிதம்பரம் கோயிலுக்கு போனால் அவர் போக விடலை அவரை. அதனால் அவர் காண்டு எடுத்துன்னு அவர் என்னென்னவோ சொல்லி என்னென்னவோ பண்ணார். அவர் ஏன்னா படிக்கலைன்றாரு, கட்டுரைலாம் எழுதினாராம், கவிதை எழுதினாராம், அப்புறம் படிக்கலைன்னு சொல்கிறாரு, ஊரெல்லாம் கடன் வாங்கியிருக்காரு, ஏதோ எல்லாருக்கும் சோறு போட்டுக்கிட்டு இருக்கார். அதுதான் வள்ளலார் வச்ச அருப்பு இன்னும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் பாராட்டுக்குரிய மனிதர்கள் தான். ஏதோ மக்கள் பக்கத்தில் அவர். ஆனால் ஒரு பிரிவினரை வந்து இந்து சமுதாயத்தினுடைய மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து பிரிக்க முயற்சி பண்ணியிருக்கார். அவ்வளோதான், அது விடுங்க. இது வந்து என்னன்னா, இந்த கேஸ் பாருங்கள், 2 AIR 2026 Supreme Court 454, AIR 2020 Supreme Court 454, Sujata Bora versus Coal India Limited and others. இதில் வந்து Right of Persons with Disabilities Act 2016 பிரிவு 3, பிரிவு 2, பிரிவு உபப்பிரிவு இசட்டி, அப்புறம் அரசியல் நிர்ணய சட்டம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா உருபு ஆர்டிகல் 14, 21, 41, 142 இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இவர் வந்து இந்த கேண்டிடேட் வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் என்ற போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கார். அவர் வந்து விஹெச் கோட்டா, விஷுவலி ஹேண்டிகேப்டு, கண் பார்வை குறைவாக உள்ள நபர் என்ற கோட்டாவில் அப்ளை பண்ணுறாரு. செலக்ட் ஆகிடுறாரு இன்டர்வியூக்கு. அவர் வந்து 57% டிசபிலிட்டி இருக்குது, பெஞ்ச் மார்க் வந்து 40%. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அன்ஃபிட்டு என்ன கிரவுண்டில் சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து பார்சியல் ஹெமிபெரசிஸ் அப்படின்னா ஒரு பக்கம் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அதனால் அவருக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. செலக்ட் பண்ணல. அவர் சிங்கிள் ஜட்ஜிக்கிட்ட போகிறாரு. சிங்கிள் ஜட்ஜி இல்லை இல்லை நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணக்கூடாது, இது வந்து ஆக்டுக்கு விரோதமாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் ரிசர்வ் பண்ணிவிட்டு அடுத்த செலெக்ஷன் அப்போ இவரை செலக்ட் பண்ணுங்கள், அந்த ஐஎம்இ ஸ்டேஜிலேருந்து செலக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? இது என்ன ஆச்சுன்னா, அது டிவிஷன் பெஞ்சுக்கு போகிறார். யார் பணத்தில்? மக்கள் பணத்தில், அரசாங்க பணத்தில். மக்களுக்கு ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு விரோதமாக டிவிஷன் பெஞ்சுக்கு போகிற, டிவிஷன் பெஞ்சில் ஆர்டர் போடுறாங்க. இதில் சிங்கிள் ஜட்ஜி போட்ட உத்தரவு தப்பு, இவர் வந்து அந்த மாதிரி பேனல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் அந்த மாதிரி உத்தரவு போட்டு தப்பு, இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சு தப்புன்னு. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் 13/1/2026 அன்றைக்கி அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பில் பார்த்திங்கன்னா என்ன அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து சட்டப்படி நீங்கள் வந்து மல்டிபிள் டிசபிலிட்டிக்கும் நீங்கள் வந்து கோட்டா போட்டிருக்கணும் வேக்கன்சிஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டில், அதை நீங்கள் போடுறதுனால உங்களுக்கு தப்பு. ஒரு டெக்னிக்காலிட்டிஸை வச்சு 1 இயர் முடிஞ்சு போச்சுன்றதுனால அவருக்கு வேலை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. கேட்வே ரைட் அது அவருக்கு. அவருக்கு வந்து டிசபிலிட்டிஸ் எல்லா ரைட்டும் கான்ஸ்டியூஷனில் கொடுத்துருக்கிறது, சட்டப்பூர்வமாக கிடைக்க வேண்டிய அந்த கேட்வே நுழைவாயில் உரிமை, அதை மறுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னன்னா அவங்களுக்கு வந்து கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி பிரிசம் முக்கோண பரிமாணம் கொண்ட அந்த சமூக நிபந்தனைக்கு கட்டாயத்துக்கு ஆளாகிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்ப்பரேஷன் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட பன்முகத்தன்மையை வச்சு கண்டிப்பாக நீங்கள் வேலை கொடுத்துருக்கணும், நீங்கள் கொடுக்காம போனது தப்புன்னு சொல்லிவிட்டு அதை வந்து டிவிஷன் பெஞ்ச் ஆர்டரை ரத்து பண்ணிவிட்டு கோல் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் வந்து இவருக்கு அந்த குறிப்பிட்ட இடத்துல வேலை கொடுங்க, அவருக்கு டேபிள் கொடுங்க, அவருக்கான உரிய வேலை கொடுங்கன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. மிக அருமையான தீர்ப்பு, மனசுக்கு இதமாக இருக்கிற தீர்ப்பு. இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வரும்போது தான் நீதிதான் இந்த நாட்டிலே வேலை செய்கிறது. நிர்வாகத்துறையினர் எவ்வாறு கொடூரமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதையும் பார்த்துக்கோ. ஆமாம், இங்கே ஹைகோர்ட்டில் கூட நீங்கள் பார்க்கலாம். சில வக்கீலுங்கள்லாம் அந்த பேர் என்ன, அந்த பூத் ஏஜென்ட் ப்ரொமோட்டிஸ், அரசாங்க வக்கீலுங்களாம் பெரிய இதாட்டம் நினச்சிக்கிட்டு அரசாங்கமே அவன் கையில் இருக்கிற நினச்சிக்கிட்டு என்னென்னவோ ஆட்சேபனை பண்ணின்னு அறிவு பொங்கி பொங்கி வழியுது அவனுங்கெல்லாம். என்னத்தை வாரி போகிறானுங்க தெரில. சமுதாய சீர்கேடுக்கு ரெப்ரசன்டேஷன் நீ பண்ணு, எவனா தப்பு பண்ணியிருக்கான் தண்டனை கொடுக்குறத வந்து ஆட்சேபிக்கிறீங்க, அதெல்லாம் கரெக்டு. ஒருத்தனுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகை, பென்ஷன் தொகைக்கெல்லாம் கயான் கயான்னு கத்துறான், லேச்சஸ்ன்றான், வெங்காயன்றான், வெள்ளை பூண்டுன்றான். அவனெல்லாம் என்ன பண்ணுறது தெரில. அவனெல்லாம் சிவப்பு எறும்பு கடிக்கணும். ஆமாம். காலை வணக்கம், நன்றி.